அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, இன்று முஸ்லிம் சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கின் இருக்கின்ற ஒரு மாபெரும் நஷ்டம் என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தின் பேரால் இஸ்லாத்தில் இல்லாதவைகளையெல்லாம் நம்பி அவைகளை இஸ்லாம் என்று பின்பற்றுகிறார்கள். இது மிகப்பெரிய துக்ககரமான ஒன்று. அதற்கு நேர் மாற்றமாக வேறு பார்க்கின்றோம். இதை நான் சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை எந்த நிலைமையில், எந்த சூழலில், எந்த அமைப்பில் அவர்கள் சொன்னார்கள் என்பதை கவனித்து விளங்குகின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். வெறுமனே அந்த செய்தியை மட்டும் நாம் கேட்டுவிட்டு நாம கற்பனை பண்ணி வேறொரு நடைமுறையை நாம் செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் கபர்களை ஜியாரத்து செய்வது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள், சஹாபாக்கள் எப்படி நடைமுறைப்படுத்தினார்கள், அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்ப என்ற அடிப்படைகளை நாம் விளங்க வேண்டும். ஜியாரத்து செய்ய வேண்டும், ஜியாரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி மக்களுக்கு ஆர்வமூட்டி மௌத்தாயினவர்களை அடக்கம் செய்து தர்காக்களை கட்டி வைத்து கொண்டு அதிலே நடத்துகின்ற கொண்டாட்டத்துக்கு செல்வதற்கு மக்களுக்கு ஆர்வமூட்டுகிறார்களே, அப்படியான அந்த இடங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தவர்களை ஜியாரத்தை செய்வதற்கு எவ்வாறு கற்றுத்தந்தார்கள் என்பதை தேட வேண்டும். அவைகளை தேடி விளங்கி அதைத்தான் மார்க்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் கடைசி நபி, அவர்கள் மௌத்தாகினதுக்கு பின்னால ப- பல நூற்றாண்டுகளுக்கு பின்னால வந்தவர்கள் நபி அவர்கள் சொல்லாதவை சொல்லாதவைகளையெல்லாம் மார்க்கன்றும் என்ற பெயரிலே சொல்லி அதை நாம் பின்பற்றுவதுதான் நமக்கு வழிகேட்டை உருவாக்குகின்றது. இப்பொழுது இந்த ஜியாரத் செய்வது, கபர்களை ஜியாரத்து செய்வது என்ற இந்த அடிப்படையை முதலாவது விளங்க வேண்டும். முதலாவது என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து கபர்களை ஜியாரத்து செய்வதை முற்றாக தடுத்திருந்தார்கள். எவரையும் சஹாபாக்களில் எவரையும் கபர்களை ஜியாரத்து செய்ய சம்மதி அனுமதிக்கவில்லை. அதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், சிலைகளை வணங்கி கொண்டிருந்த மக்களை கபர்களிடத்திலே அனுப்பினால் அந்த சிலைகளிடத்திலே கேட்க வேண்டியவர்களை கபர்களிடத்தில் கூட கேட்டுவிடலாம். காரணம் என்ன தெரியுமா? சிலை வணக்கம் எங்கிருந்து தொடங்கியது தெரியுமா? கபறுகளை கட்டி அதை கண்ணியப்படுத்துவதிலிருந்து தான் சிலை வணக்கம் தொடங்கி இருக்கிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கு முன்னால் நடைபெற்ற சம்பவம் சஹீஹுல் புகாரில் இது சம்பந்தமான நிறைய வரலாறுகள் இருக்கின்றன. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே கலிமா சொல்லி மக்களை இஸ்லாத்துக்கு வந்தவர்களை ஜியாரத்து செய்வதை தடுத்து கொண்டிருந்தார்கள். மதீனாவுக்கு சென்ற சஹாபாக்கள் கூடுதலாக அறிவிஞானம் பெற்று இஸ்லாத்தை தெளிவாக நபி அவர்கள் மூலம் கற்றுக்கொண்டதுக்கு பின்னால நபி அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், குந்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், உங்களுக்கு இதற்கு முன்னதாக நான் கபறுகளை ஜியாரத்து செய்வதை தடுத்து கொண்டிருந்தேன். ஃபஸூரூஹா, இப்பொழுது நீங்கள் அவைகளை ஜியாரத்து செய்யுங்கள். ஃபைன்னஹா துதக்கிருக்குமுல் ஆகிரா, அது உங்களுக்கு மறுமை நாளை நினைவூட்டுகின்றது. இந்த ஹதீஸை நாம் உன் வழங்க வேண்டும். ஒன்று, கடந்த காலத்தில் தடுக்கப்பட்டிருந்தது, இப்போது அனுமதி வழங்க வழங்கப்படுகிறது. வழங்கப்பட்டாலும் கூட என்ன சொன்னாங்க? கபறுகளை ஜியாரத்து செய்வதை தடுத்து கொண்டிருந்தேன் என்று தான் சொன்னாங்க. ஒரு தனிப்பட்ட கபரே அல்ல, கபர்களை, அதாவது பொது மையவாடி, பொது மையவாடியில் கபர்களை ஜியாரத்து செய்வதை தடுத்து கொண்டிருந்தேன். இப்போது அவைகளை ஜியாரத்து செய்யுங்க. அவைகள்டா பொது மையவாடியில் உள்ள கபர்களை ஜியாரத்து செய்யுங்க, அது உங்களுக்கு மறுமையை நினைவூட்டுகிறது. எப்படி நினைவூட்டும்? அந்த கபர்களை போய் பார்க்கும்போது இதே போன்ற மௌத்து தான் எனக்கும் வரப்போகிறது. மௌத்துக்கு பின்னால் உள்ள கபருடைய வாழ்க்கைக்கு தேவையானவைகளை என்னுடைய வாழ்க்கையிலே நான் தேடிக்கொள்ள வேண்டும் என்று மனிதன் சிந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இது. எனவே இந்த நோக்கத்துக்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்களை ஜியாரத்து செய்ய சொன்னார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையிலே கபர்களை ஜியாரத்து செய்வது என்பது நமக்கு மறுமையை நினைவூட்டக்கூடிய ஒரு நற்செயலாக இருக்கின்றது.
பாவங்களிலிருந்து நம்மை தடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. நன்மைகளை அதிகம் செய்ய வேண்டும் என்று ஆர்வமூட்டுகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. மறுமை வாழ்க்கையை நமக்கு நினைவூட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதற்காக நாம் ஜியாரத்துக்கு, கபர்களை தரிசி தரிசி ஜியாரத்து செய்வதற்கு, அந்த தரிசனத்துக்கு எங்கே செல்ல வேண்டும்? பொது மையவாடிக்கு செல்ல வேண்டும். ஒவ்வொருவருடைய ஊரிலும் இருக்கின்ற பொது மையவாடிக்கு செல்ல வேண்டும். அந்த பொது மையவாடிக்கு செல்லும்போது அந்த ஊரவர்களுடைய உள்ளத்திலே பிரத்யேகமான ஒரு எண்ணம் உருவாகும். என்ன? அந்த மையவாடியில் எனது தந்தை அடங்கியிருக்கிறார், எனது தாய் அடக்கப்பட்டிருக்கிறார், எனது மனைவி அடக்கப்பட்டிருக்கிறாள், எனது சகோதரன் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறான், என்னுடைய இன்ன நண்பர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற அந்த எண்ணத்தோடு தான் அந்த மையவாடிக்கு செல்வோம். அப்படி செல்லும்போது அந்த மையவாடியிலே நாம் நடந்து கொள்ளக்கூடிய வழிமுறையை நபிகள் கற்றுத்தந்தார்கள். என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் அஸ்அலுல்லாஹ லீ வலக்கும் ஆஃபியா. கபராளிகளே அஸ்ஸலாமு அலைக்கும். நபி அவர்கள் சலாமை கபராளிகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், சொல்ல சொல்லியிருக்கிறார்கள். கபராளிகளே அஸ்ஸலாமு அலைக்கும், நீங்கள் எங்களை விட முந்தி விட்டீர்கள், நாங்கள் உங்களை விட பிந்தி விட்டோம். ஒரு நாளைக்கு உங்களோடு நாங்கள் வந்து சேர்ந்து கொள்ளவிருக்கிறோம். என்னுடைய பாவங்களையும் உங்களது பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. அல்லாஹ்விடத்தில் நான் எனது பாவங்களுக்கும் உங்களுடைய பாவங்களையும் மன்னிக்குமாறு நான் அல்லாஹ்விடத்தில் வேண்டுகிறேன் என்பதுதான் இந்த துஆவுடைய அர்த்தம். அப்போ இந்த துஆ யாருக்கு? கபராளிகளுக்கு. பொது மையவாடியில் உள்ள கபராளிகளுக்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். எந்த இடத்திலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தனி மனிதனுடைய கபரை ஜியாரத்து செய்வதற்கு துஆ கற்றுத் தந்திருக்கிறார்களா? ஹதீஸுடைய நூல்கள் அவ்வளவையும் புரட்டி பாருங்கள். ஒரு தனி மனிதனுடைய கபரை தரிசிப்பதற்கு நபி அவர்கள் நமக்கு துஆ கற்றுத் தந்திருக்கிறார்களா? இல்லை. பொது மையவாடியிலே இருக்கின்ற கபராளிகளை தரிசித்து அவர்களுக்காக சலாம் சொல்லி அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்ற அந்த நடைமுறையைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இப்பொழுதோ நபி அவர்கள் மரணித்த போது அவர்களை எங்கே அடக்கம் செய்ய வேண்டும் என்ற சர்ச்சை வந்த நேரத்திலே அங்கு சஹாபாக்கள் ஒவ்வொருவர் ஒவ்வொரு கருத்தை சொன்னார்கள். சிலர் சொன்னார்கள், அதிகமான நபிமார்கள் அடக்கப்பட்ட இடம் ஜெருசலம், பைத்துல் முக்கத்திஸ், அங்கே கொண்டு போய் அடக்குவோம். இன்னும் சிலர் சொன்னார்கள், இல்லை, நபி அவர்கள் பிறந்த இடம் மக்கா, அங்கே கொண்டு போய் அடக்குவோம். இன்னும் சிலர் சொன்னார்கள், இல்லை, அவர்கள் விரும்பி ஹிஜ்ரத் வந்த பூமி மதீனா, இந்த மதீனாவிலே இந்த மையவாடியிலே அவருக்கு விருப்பமான அவர்களுக்கு விருப்பமான நிறைய பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், இங்கே அடக்கம் செய்ய என்றார்கள். அந்த இடத்துக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். உங்களுக்கு மத்தியிலே என்ன சர்ச்சை என்று கேட்டார்கள். அப்பொழுது நபிகளாரை அடக்கம் செய்வது சம்பந்தமான இந்த மூன்று விதமான கருத்துகளும் அவரிடத்திலே சொல்லப்பட்டது. அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மரணித்தால் தன்னை எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்ற உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சித்திக் அல்லவா, உண்மையாளர் அல்லவா, நபி அவர்கள் சொன்னார்கள் என்பதை சந்தேகமில்லாமல் சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்லவா? சஹாபாக்கள் நபி அபூபக்கர் ரலியல்லாஹுடைய செய்திக்கு காதி கொடுத்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல் அன்பியாஉ யுதுஃபனூன ஹைஸ் மாது, நபிமார்கள் எந்த இடத்தில் மரணிக்கிறார்களோ அந்த இடத்தில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும். இது யாருக்குரிய விசேஷம்? நபிமார்களுக்கு மட்டுமுரிய விசேஷம். நபிமார்கள் அல்லாத எவர்களுக்கும் இந்த விசேஷம் கிடையாது, இந்த தனித்துவம் கிடையாது. அல் அன்பியாஉ யுதுஃபனூன ஹைசுமாத்து, நபிமார்கள் எந்த இடத்தில் அடக்க மரணிக்கிறார்களோ அந்த இடத்தில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும். இப்பொழுது நபி அவர்கள் எங்கே மரணித்திருக்கிறார்கள்? ஆயிஷானுடைய வீட்டுக்குள்ளே. எந்த இடத்திலே அவர்கள் படுத்தவர்களாக மரணித்தார்களோ அந்த இடத்திலே அவர்களுக்கு கபரு தோண்டப்பட்டது. அந்த இடத்தில் தான் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அதற்கு பின்னதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மரணித்த போது தான் அந்த இடத்திலே நபிகளாருக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள். அந்த இடத்தில் அடக்கப்பட்டார்கள். அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மரணித்த போது அவர்கள் தன்னுடைய மகனை ஆயிஷா நாயகியுடைய இடத்துல வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். ஆயிஷா நாயகியுடைய வீடாக இருப்பதனால அந்த இடத்திலே தான் மரணித்த போது மரணித்தால் தன்னையும் அடக்கம் செய்வதற்கு அனுமதிப்பீர்களா என்று கேளுங்கள், அனுமதி வழங்கினால் என்னை அந்த இடத்தில் அடக்கம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். மறுபடியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என்னுடைய ஜனாசாவுக்கு அவர்கள் அனுமதி வழங்கினாலும் கூட, என்னை அடக்கம் செய்வதற்கு அனுமதி வழங்கினாலும் கூட வீட்டு வாசல் வரைக்கும் எடுத்து சென்று மீண்டும் அனுமதி கேளுங்கள். அனுமதி வழங்கிவிட்டு அவர்கள் மனம் அடக்கம் செய்கின்றார்கள். ஆயிஷா நாயகி அனுமதித்தார்கள், அடக்கம் செய்யப்பட்டார்கள். அதனால் அங்கு நபி அவர்கள், அபூபக்கர் எல்லானும் உமர் எல்லானும் மூன்று பேர் இருக்கிறார்கள். அந்த இடம் கூட ஒரு பொதுமையவாடி போல் ஆகிவிட்டது. நபி அவர்கள் தனிமையாக இருந்தாலுமே அது ஒரு பிரச்சனை அல்ல. ஆனாலும் கூட இன்னும் இரண்டு பேர் அங்கு அடக்கம் செய்யப்பட்டதனால அது பொது மையவாடி போலவே அது ஆகிவிட்டது. அதனால் ஒரு மனிதன் மரணித்தால் அவனை மரணித்த இடத்திலேயே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பது நபிமார்களுக்கு மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய துர்ப்பாக்கியம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஊரிலே சில தலைவர்கள் என்றோ அல்லது உலமாக்கள் என்றோ அல்லது ஷெய்குமார்கள் என்றோ அல்லது தங்கல்கள் என்றோ எப்படியோ மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யமான அல்லது புனிதத்துவமாக மதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற ஒரு சிலர் மரணித்து விட்டால் அவர்களை பள்ளிவாசலுக்குள்ளே அடக்கிவிடுகிறார்கள், அல்லது பள்ளிவாசல் மிம்பருக்கு பக்கத்திலே அடக்குகிறார்கள், மிஹ்ராபுக்கு பக்கத்திலே அடக்கி விடுகின்றார்கள். இப்படியெல்லாம் கொண்டு வந்து அடக்கி விடுகின்றார்கள். அதனால் எல்லா மக்களும் அடக்கம் செய்யப்படக்கூடிய மையவாடியில் தான் அவர்களும் அடக்கம் செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கு எந்த தனித்துவமும் கிடையாது. அந்த துர்ப்பாக்கியம்தான் இன்று இந்த இலங்கையிலும்தான், இந்தியாவிலும்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலும்தான் இன்று குர்ஆன் சுன்னா அமைப்பிலே அதிகம் மக் வாழாத மக்கள் வாழாத நாடுகளை எடுத்துக்கொண்டால் இன்று மரணித்தவர்களை அவரவருடைய ஊர்களில் இருக்கின்ற தனிப்பட்ட இடங்கள்லேயோ அல்ல பள்ளிவாசல்கள்லேயோ அவர்களை கொண்டு போய் அடக்கம் செய்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு நடைமுறையை பார்க்கின்றோம். இங்கு கவனிக்கத்தக்க விஷயம் என்ன? யார் மௌத் மரணித்தாலும் அவர்களை பொது மையவாடியில் அடக்கம் செய்ய வேண்டும் என்ற அந்த சட்டத்தை மறந்துவிடக்கூடாது. இது நபி அவர்கள் காட்டித் தந்த நடைமுறை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது நாம் வருவோம். இந்த அடக்கம் செய்யப்படுகின்ற இந்த மைய ஜனாசாக்கள் இருக்கின்றனவே, இந்த ஜனாசாக்களை வளைத்து சுவர் எழுப்புவதோ அல்லது சீமந்து சுண்ணாம்பு பூசுவதோ அல்லது அதை வளைத்து சுவர் எழுப்பி கட்டிடம் கட்டுவதோ இது பற்றி இஸ்லாத்தின் தீர்ப்பு என்ன என்பதை பார்ப்போம். சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுஜஸ்ஸஸல் கப்ரு வ ஐ யுப்னா அலைஹி வ ஐ யகூத அலைஹி.
கபரை வளைத்து சு சீமந்து சுண்ணாம்பு பூசுவதையோ அதற்கு மேல் கட்டடம் கட்டப்படுவதையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது நபிகளாருடைய கபராயினும் கூட அதை கட்டுவது தடை என்பதை இந்த ஹதீஸ் காட்டுகின்றது. இப்பொழுது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்திலே நபிகளாருடைய கபரு வளைத்து கட்டப்பட்டிருக்கின்றதல்லவா என்று சிலர் கேட்கலாம். இல்லை, கட்டப்படவில்லை. காரணம், அது ஆயிஷா நாயகியுடைய வீடு. அந்த வீட்டிலே நபி அவர்கள் படுத்திருந்த இடத்திலே மர மரணித்தார்கள். அந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மஸ்ஜிது நபவியிலே வேலை செய்கின்றவர்கள் அந்த ரசூலுல்லாவுடைய அந்த அடக்க ஸ்தலத்துக்கும் போய் வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், உள்ளே நபி அவர்களுடைய கட்டு கபரு கட்டப்பட்டிருக்கின்றதா, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கபரு கட்டப்பட்டிருக்கிறதா, உமர் ரலியல்லாஹுடைய கபரு கட்டப்பட்டிருக்கிறதா என்று பாருங்கள். இல்லை, வெறும் தரையாகத்தான் இருக்கின்றது. நபிகளாருடைய வீட்டுக்குள்ளே அவருடைய கபரு தரையாகத்தான் இருக்கின்றது. அங்கு எதுவும் கட்டப்படவில்லை. நபி அவர்களுடைய கபரையே கட்டப்படவில்லை என்று சொன்னால் இலங்கையில் இருக்கின்ற இந்த தர்காக்கள், இந்த ஜியாரங்கள் எப்படி கட்டப்பட முடியும்? எப்படி சுவர் எழுப்பப்பட முடியும்? நபி அவர்களுடைய தடை, சுவர் எழுப்புவது தடை, சீமந்து சுண்ணாம்பு பூசுவது தடை, போர்வை போத்துவது தடை, விளக்கேற்றுவது தடை, அந்த கபரின் மீது எழுதுவது தடை. இவை அனைத்தும் தடை. நபி அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். அந்த தடையை மீறி இந்த கபர்களை கட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த இடத்துக்கு மக்கள் ஜியாரத்து செய்ய போகிறார்கள். நபி அவர்கள் ஜியாரத்து செய்ய எங்கே போக சொன்னார்கள்? குந்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபர்களை ஜியாரத்து செய்வதை உங்களுக்கு தடுத்து கொண்டிருந்தேன். ஃபஸூரூஹா, அந்த கபர்களை ஜியாரத்து செய்யுங்கள். ஜியாரத்துக்காக எங்கே செல்ல வேண்டும்? மையவாடிக்கு செல்லுங்கள். ஒரு பள்ளிவாசல்லே கட்டப்பட்டிருக்கின்ற தர்காவுக்கு ஜியாரத் என்ற நோக்கத்தில் கூட போகக்கூடாது. அதுக்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒரு காரணம் என்ன? நபி அவர்கள் கபர்களை கட்ட வேண்டாம் என்பதை மீறி, அந்த தடையை மீறி கட்டியிருக்கிறார்கள். எனவே நபி அவர்களுடைய தடையை மீறி ஒரு பாவத்தை செய்திருக்கின்ற அந்த இடத்துக்கு நாம் போவது தடை. இரண்டாவது, நபி அவர்கள் ஜியாரத்தை செய்ய சொன்னது பொது மையவாடியை, தனி மனிதனை அல்ல. எனவே அந்த இடத்துக்கு செல்வது தடை. இதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத்து செய்ய சொன்னது பொது மையவாடியைத்தான்.
கட்டப்பட்ட தர்காக்களிடத்தில் போகக்கூடாது. பொது மையவாடிக்கு நீங்கள் சென்றால் நீங்கள் அவர்களுக்காக, அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றவர்களுக்காக அல்லாவிடத்தில் பிழை பொறுத்து துஆ மட்டும்தான் கேட்கிறீர்கள். உங்களுடைய எந்த தேவையையும் அந்த கபராளிகளிடத்தில் நீங்கள் கேட்பதில்லை. ஆனால் தர்காக்களிடத்திலே சென்றால் அங்கு செல்லுகின்றவர்கள் அறியாமையின் காரணமாக தங்களுடைய தேவையை அந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றவரிடத்திலே கேட்கிறார்கள். எப்படி என்றால், இன்றைக்கு நான் ஒரு யூடியூப்பில் ஒரு செய்தி ஒன்றை பார்த்தேன். ஒரு ஒரு ஒருவர் பேசுகிறார் ஒருவர் பேசுகிறாரு அதாவது அவரை நான் உங்களை அடையாளப்படுத்தியே சொல்ல வேண்டும் கட்டாயம். காத்தான்குடி அப்துல் ரவுஃப் அவர் தான் பேசுகிறார். எப்படி பேசுகிறாரு? அதாவது ஒரு சாவுல் ஹமீது வலியுல்லாவை ஏதோ ஒரு வலியுல்லா சொல்கிறார். அந்த வலியுல்லாவுடைய தர்காவுக்கு நேர்ச்சைக்காக கோழிகள் வருமா. இந்த வார கோழிகளில் ஒரு கோழியை அங்கிருக்கிற ஒரு ஆள் திருடி கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் கறி சமைச்சு சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டா பிறகு லிஸ்டில் இருக்கிற கோழிகள் எல்லாம் பார்த்தா பதினஞ்சு கோழி லிஸ்டில் இருக்குது. ஆனால் கோழி பதினாலு தான் இருக்குது. ஒன் பதினாலு தான் இருக்குது, ஒன்றை காணோம். அப்போ கேட்குறாங்க, அந்த ஒன்றை யார் கொண்டு போனா, யார் திருடினா, யார் திருடினா கேட்குறாங்க. யாருமே பேசல, அப்படியே மௌனமாக இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நிர்வாகிகள் போய் அந்த அவுலியாவிடத்தில், அந்த தர்காவில் அடங்கி இருக்கின்றவரிடத்தில் அவர் போய்த்து முறையிடுறாங்களாம். அவுலியாக்களே, உங்களுக்காக நேர்ச்சை செய்யப்பட்ட, அத இது உங்களுக்காக உங்களுக்காக நேர்ச்சை செய்யப்பட்ட, இப்போ நேர்ச்சை யாருக்கு செய்ய வேண்டும்? அல்லாவுக்கு. ஆனால் இங்கே சொல்கிறது உங்களுக்காக நேர்ச்சை செய்யப்பட்டு வந்த கோழிகளில் ஒன்றை காணோம், பதினாலு தான் இருக்குது, பதினஞ்சு கோழியில் ஒன்றை காணோம், அதை யார் திருடினார் என்பதை எங்களுக்கு அடையாளம் காட்டுங்கள் என்ற உடனே திருடி சாப்பிட்டவரும் பக்கத்தில் இருக்கிறாராம். கொஞ்ச நேரத்தில் அவருடைய வயிற்றுக்குள்ளிருந்து சேவல் கூவுற சத்தம் வரைய வெளியே வருதான். அதை நிறுத்தவே முடியாதாம், சத்தம் வந்து கொண்டே இருக்கான். கடைசியா தப் வேலை முடியாம அவன் அந்த தர்காவுக்கு முன்னால் போய், அவுலியாக்களே என்னை மன்னிச்சிடுங்க, உங்களோட பேரில் வந்த இந்த கோழியை நான் தான் வீட்டில் கொண்டு போய் அறுத்து சாப்பிட்டுட்டேன், அதனால் நான் இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று அவன் மன்னிப்பு கேட்டான். அதற்கு பின்னால் சேவல் கூவுறது நின்று போச்சு. இதை யார் பேசுகிற? டாக்டர் ரவுஃபாம். அவருக்கு யார் டாக்டர் பட்டம் கொடுத்தது? அவருக்கு போட்டிருக்க டாக்டர் ரவுஃப், அப்துல் ரவுஃப். எந்த க கலாநிதி பட்டம் எங்கே கிடைச்சிச்சு? இந்த சிறுக்கு செய்கிறதுல அந்த கலாநிதி பட்டம் கிடைச்சிக்கு அவருக்கு.
எந்த ஒரு யூனிவர்சிட்டிலேயே போய் அவருக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கல. அந்த இடத்துல இருந்து கொண்டு, அந்த தர்காவில் இருந்து கொண்டு சிறுக்கு செஞ்சு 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 அவர் டாக்டர் பட்டம் வாங்கிக்கிறார். அப்போ இந்த செய்தியை சொல்றார். இப்போ அந்த இடத்துல அடங்கி இருக்கிற இடத்துல நேரடியாக பிரார்த்தனை செய்ததாகவும், அவர் உடனடியாக அடையாளம் காட்டி வயிற்றில் உள்ள வயிற்றிலிருந்து சேவலுக்கு ஒரு சத்தம் வந்ததாக சொல்றார். இங்க ஒரு சந்தேகம் என்ன தெரியுமா? அந்த ஆலிம்சாக்கு விலங்கல்ல, அடே அவருடைய வயிற்றில் இருக்கிற வயிற்றுல மட்டும் சத்தம் வர முடியாது, அவருடைய வீட்டில் சாப்பிட்ட மற்றவங்க பொண்டாட்டி புள்ளகள் எல்லாருடைய வயிற்றிலையும் சத்தம் வரணும் அல்லவா? ஆனால் அதை அவர் சொல்ல மறந்துட்டார். அவருக்கு அந்த சிந்தனை வரல. இது மாதிரி கப்சாக்களை எல்லாம் சொல்லக்கூடிய இவர்கள் எல்லாம் பெரிய பெரிய ஆலிமா அவங்களெல்லாம் இப்போ இப்படியெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க. அதனால தனிநபர்களுடைய அடக்கஸ்தலத்துக்கு போய் ஜியாரத்து செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டவில்லை. ஹதீஸ்ல என்ன வருது? வஸூருஹா, அந்த கபறுகளை நீங்கள் ஜியாரத்து செய்யுங்கள் என்று பொது மையவாடியைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை இங்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே ஜியாரத்து செய்யக்கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை. நாம் என்ன சொல்கிறோம் தெரியுமா? ஜியாரத்து செய்யுங்கள். எங்கே? பொது மையவாடியை. ஆனால் தனிநபர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் இரண்டு காரணங்களுக்காக போகக்கூடாது. ஒன்று என்ன? நபி அவர்களுடைய தடையை மீறி அங்கு சுவர் எழுப்பி அலங்கரித்து கட்டிடம் கட்டி அதுக்கு மேல சீமந்து சுண்ணாம்பு பூசி அங்கு விளக்கேத்தி பிடவை போத்தி எல்லா பாவமும் அதை செய்யப்பட்டிருக்குது. அந்த இடத்துக்கு போவது தடை. இரண்டாவது, தனிநபராக அடக்கம் செய்யப்பட்டிருப்பதனால அந்த இடத்துக்கு செல்வது தடை என்ற இந்த விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் என உங்களுக்கு நான் கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.